Thendrale Mella Pesu சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம சவால் விட்ட மாதிரி சவாலில் ஜெயிச்சிட்றாப்புல. அதாவது நான் உன் துணிக்கடையிலேருந்து திருடலை அப்படிங்கிறத நான் ஒரு வாரத்தில் நிரூபிக்கிறேன் அப்படின்னு இளமதி கிட்ட சவால் விட்டுருந்தாப்புல இல்லையா? அதுக்கு கூட வந்து அந்த அனாதை ஆசிரமத்திலேருந்து அந்த தாத்தாவை அழைச்சிக்கிட்டு வந்து பரம இளமதி கிட்ட சொல்ல வச்சாரு. ஆனால் மிரட்டி தான் நீ அழைச்சிக்கிட்டு வந்த அப்படின்னு இளமதி சொல்லிடுறாங்க. அடுத்ததா இளமதியோட அப்பா இளமதியை அந்த ஆசிரமத்துக்கே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணி காணாமல் போன டேட்டில் பரம இங்கே தான் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருந்தான், அதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு அப்போ எடுத்த ஃபோட்டோவை கேமராவிலேயே வச்சு அந்த டேட்டோடையே காமிக்கிறாங்க. அப்போ தான் இளமதிக்கு புரியுது, அப்போ பரம இந்த திருட்டை பண்ணலை அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரியே நீ திருடலன்னு நான் ஒத்துக்கிறேன் இப்போ அப்படின்னு இளமதி சொல்லிட்டு, அப்பாடா நம்மக்கிட்ட போட்ட சவாலை மறந்துட்டான் அப்படின்ட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க நம்ம இளமதி. ஆனால் பரம அந்த சவாலெல்லாம் மறக்கவே இல்லை. மறுநாள் காலையிலேருந்து இளமதியை வந்து தான் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாப்புல. தான் செய்கிறத தான் சொல்லணும், செய்கிறத நான் சொல்கிறத தான் செய்யணும் அப்படின்னு இளமதி கிட்ட சொல்லியிருந்தாப்புல இல்லையா? அதனால ஃபோனை கூட பேச விடலை. அதுக்கப்புறம் தனக்காக வீட்டில் விருந்தையே ஏற்பாடு பண்ண வச்சிருக்கிறாங்க. அதுவும் அசைவ விருந்து, முட்டை கறி அது இதுன்னு நம்ம இளமதி கையால் செஞ்சு நம்ம பரம விருந்து சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே எஸ்ஐ ரெசி இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியாச்சும் கரண்ட்டை ஆஃப் பண்ணி விடணும், அதுக்கப்புறம் இவன் எப்படி சாப்பிடுவான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பீஸ் கேரியில் பிடுங்கி விடுறாரு. ஏதோ கல்யாணத்தில் மாப்பிள்ளையோட சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்று போயிடும் அப்படிங்கிற நினப்புல இவர் சின்ன பிள்ளைத்தனமாக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, மெழுகுவர்த்தி ஏற்றி விட்டுட்டு இளமதியை விசிறிய விசிற சொல்லிட்டு நம்ம பரமை வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுதாங்க இந்த வாரத்தோட ப்ரொமோ. ஸோ எபிசோட பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுதுன்னு.